வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ BALAJI Academy Kandasamy. முக்கியமான அதிக மார்க் எடுப்பது எப்படின்ற ஏரியாவிலேருந்து அந்த பகுதியிலேருந்து தான் நம்ம இன்னைக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள் தமிழில் இனி அனைத்து சப்ஜெக்டுகளையுமே முக்கியமான பகுதிகள், அதாவது அதிக மார்க் எடுக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கள் வரும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை சொல்றது என்னன்னா, எல்லாரும் ஓடுற மாதிரியே ஓடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மார்க் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஓடிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அதுல உங்களை திணிச்சுக்கோங்க, அவங்களே உங்களை சேர்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணி படிங்க. அதே சமயத்துல உங்களுடைய ட்ராக் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இப்ப TNPSC ஆகட்டும், அடுத்து டெட் ஆகட்டும், SGT எக்ஸாம் ஆகட்டும், எல்லாம் படிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி அப்படின்னா டக்கு டக்குன்னு வரிசை எடுத்து 6வது 7வது வரிசை சரி சம்திங் ஓகே, எல்லாரும் ஓடுற மாதிரி ஓடிட்டே இருங்க. பட் மற்றவர்களை விட மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்களால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். ஏன்னா காம்படிஷன் அதிகம். 6000 சம்திங் போஸ்டிங் வந்து குரூப் 4 கொடுத்திருந்தாலும் நம்ம SGT எக்ஸாமுக்கு பாத்தீங்கன்னா 1700 சம்திங் போஸ்டிங் கொடுத்திருந்தாலும் அடுத்தடுத்து ஒவ்வொரு எக்ஸாம்களுக்கும் டெட்டுக்கு வந்து ஒரு டார்கெட் கிடையாது, அதுக்கு வந்து 82 மார்க் எடுத்த போதும். சரி, இப்போ இங்க நான் சொல்ல வருது மார்க் ஸ்கோர் பண்ணணும், எல்லார் மாதிரி டிராவல் பண்ணாதீங்க, மாறுபட்ட சிந்தனையுடன் டிராவல் பண்ணுங்க. எப்படி எங்க எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய களம் சப்ஜெக்ட் தான். இந்த சப்ஜெக்ட்ல வந்துட்டு இப்ப நான் இது உங்களுக்கு கொடுக்குறது என்ன அப்படின்னா, இது 6 to 12க்குள்ள இருக்கக்கூடிய இதழ்கள், அதோடைய ஆசிரியர்கள், அவ்வளவுதான். இப்ப தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழம் இந்த 3 இதழ்கள் மட்டும்தான் புக்குல கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். இப்படி ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா இதுக்குள்ள கொடுத்துருக்கு ஃபுல்லா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மொத்தம் 16 இருக்கு. ஞானபோதனை எனும் இதழை மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து பரிதிமாற் கலைஞர் நடத்தினார். இது வரைக்குமே கூட பாத்தீங்கன்னா மொத்தம் 16 பேர் தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல 6 to 12க்குள்ள இவ்வளவுதான் இருக்கு. அப்போ நம்மளுடைய டார்கெட் பாத்தீங்கன்னா இதழ்கள்ல இருந்து ஒரு கேள்வி வருது. ப்ரீவியஸ் கொஸ்டின் போய் எடுத்து போய் செக் பண்ணி பாருங்க. இதழ்கள் இதனுடைய ஆசிரியர், இதழ் இதனுடைய ஆசிரியர் கேட்டிருப்பாங்க. சோ இப்ப நம்மளுடைய டிராவல் என்ன அப்படின்னா மாறுபட்டு, அப்போ 6 to 10க்குள்ள, 6 to 12க்குள்ள எத்தனை பேர் இதழ்கள் எழுதியிருக்காங்க, இதழ்கள் நடத்திருக்காங்க, அதை மட்டும் தனியா லிஸ்ட் அவுட் எடுத்து ஒரு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு வாய்ப்பாடு 2 2 4 4 2 சம்திங் போற மாதிரி போயிட்டே இருங்க. பெருஞ்சித்திரனார், தென்மொழி, தமிழ்ச்செட்டு, தமிழ் இதை வந்து மனப்பாடம் பண்ணுங்க. சோ இது ஒரு மாறுபட்ட சிந்தனை. என்ன அப்படின்னா இந்த மாதிரி கண்டிப்பா எக்ஸாமுக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில லிஸ்ட், சில கண்டினியூட்டி பாயிண்ட்ஸ், சில சம்திங். என்ன சொல்றேன்னா, எப்பவுமே வந்து எல்லாரும் ஓடுற மாதிரியே ஓடிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இப்போ ஒண்ணு கிடையாது, சினிமா ட்ராக்கே இருக்கு. சினிமாவில எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து பாருங்க, இப்ப சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு, கோலி இருக்காரு, விராட் கோலி இருக்காரு, இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா மற்றவர்களை விட இவங்களுடைய ஸ்பெஷல் தனியா இருக்கும். சரிங்களா? யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்போ கமல்ஹாசனை விட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ஆக்டர் சம்திங் ஓகே இருக்கலாம், இல்லாம கூட போகலாம். பட் சூப்பர் ஸ்டார்ன்ற பேர் இவருக்கு மட்டும் தான் இருக்கு. என்ன காரணம்? மற்றவர்களை விட மாறுபட்ட சிந்தனையுடையவர்கள். நீங்க TNPSC ஆகட்டும் SGT எக்ஸாம் ஆகட்டும் பாஸ் பண்ணணும்னா மத்தவங்க படிக்கிற மாதிரி அதே ட்ராக்ல ஓடிட்டே இருக்காதீங்க. நீங்க மாறுபட்டு கொஞ்சம் டிஃபரெண்டா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? சோ இதுதான் அந்த மாறுபட்ட சிந்தனைகள். இது போன்ற வீடியோக்கள் இனி அடுத்தடுத்து இது மாதிரி தான் இனிமே நான் கொடுக்க போறேன் அப்படிங்கறத நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல போறேன். சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து மற்றவங்க மாதிரியே வந்து இது பாருங்க, இந்த சப்ஜெக்ட் முகலாயர்கள் இது வந்து இதுக்குள்ள இருக்கு, அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்ன கேட்டாங்க, அதை வந்து அந்த மாதிரி இருக்கு.
இப்போ வந்து சமுதாய அமைப்பு நிலை, இப்போ வந்து வேத காலத்தினுடைய சமுதாய அமைப்பு நிலை கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த வேத காலத்தினுடைய சமுதாய அமைப்பு முறை மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க இங்க இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தை எப்படி கொடுத்திருக்காங்க, அடுத்து நம்ம சேர சோழ பாண்டியர்கள் எப்படி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு முறைகள் மட்டுமே தனியா எடுத்து வச்சு பாருங்க, கண்டிப்பா இதுல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். சோ இதெல்லாம் வந்து மாறுபட்ட சிந்தனைகளுடன் நீங்க டிராவல் பண்ணுங்கிறத நான் இன்னைக்கு வலியுறுத்திக்கிற இந்த வீடியோல. ரைட், இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஏரியா என்னன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலம். இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா துரைமாணிக்கம். இது ஏற்கனவே நம்ம இயற்பெயர்கள் லிஸ்ட்ல வந்து நம்ம கொடுத்திருப்போம். இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம், பெருஞ்சித்திரனுடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே கொடுத்திருப்போம். சோ இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா தென்மொழி தமிழ் சிட்டு, அதாவது பாவலர் என்ற சிறப்பு பெயர் இவருக்கு இருக்கு. சரிங்களா? தேன் போன்ற தமிழ், தமிழ் தமிழ் தேன், பெரும் சித்தனார், பெரிய சித்தனாரா இருப்பார் போல பாருங்க. தேன் போன்ற தமிழ், நிலத்தில் தமிழ் இருக்கு, தமிழ் சிட்டு இருக்கு. ஆக தேன் தமிழ் அப்படின்னா பெரிய சித்தனாராகிய பெருஞ்சித்தனார், தென் தமிழ். சரிங்களா? சோ இவருடைய ஷார்ட்கட்டை நம்ம வச்சுக்கோங்க. ராஜ மார்த்தாண்டன் கொல்லிப்பாவை. ராஜ மார்த்தாண்டன் சாதாரண மார்த்தாண்டன் இல்லைங்க, கொல்லிப்பாவையில இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கு கொல்லிமலைனால எல்லாருக்கும் மாந்திரிகம் அதுன்னு சொல்லி ஒரு பயம் வரும். சோ ராஜ மார்த்தாண்டன் வந்து கொல்லிப்பாவை. சோ பெருசு அப்படின்னு மெயின் வச்சுக்கோங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி. நேதாஜி பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து அவருடைய அரசியல் குருவாகவே இவர் ஏற்றிருப்பாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சோ நேதாஜி அப்படிங்கிற பேர்ல வார இதழ் ஒண்ணு நடத்திட்டு வந்திருப்பாரு இவர், நேதாஜி குருவாக கொண்டவர். நெக்ஸ்ட் பாருங்க, சுப்ரபாரதி மணியம் கனவு கண்டுட்டு இருந்திருக்காரு. என்னன்னு, நாமளும் பெரிய பாரதியார் அளவுக்கு கனவு காணணும், அது நல்ல கனவு தான். சோ நாம சாப்பிட்ட மைண்ட் வச்சுக்கிறது என்ன பண்ணணும்னா, இவர் சுப்ர பாரதி பாரதியார் மாதிரி வரணும்னு சொல்லிட்டு இந்த மணியன் என்ன பண்ணிருக்காருங்க, மணியா கனவு கண்டிருக்கார். சரிங்களா? சோ இப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்த பேர் பாருங்க, குன்றக்குடி அடிகளார் அருளோசை அரிக அறிவியல். குன்றக்குடி, குன்றத்திலே குமரனுடைய அருள் ஓசை இருந்தால் அறிவியல் மிகப்பெரிய அளவுக்கு நாம் சாதிப்போம். சரிங்களா? சோ குன்றத்தில் இருக்கிற குமரனுடைய அருள் கிடைத்தால் அறிவியல் பெரிய ஆளாக வரலாம் அப்படின்னு சாப்பிட்ட மைண்ட்ல வச்சுக்கோங்க. அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழர். அயோத்திதாச பண்டிதர், அதாவது இவருக்கு என்ன ஒரு அயோத்திதாச பண்டிதர் இருக்குன்னு, ஐயோ ஒரு பைசா அப்படின்னு சாப்பிட்ட மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா, பேரு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. ஐயோ ஒரு பைசா ஒரு டைம் சொல்லி பாருங்க, ஈஸியா மனசுல நின்னுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுல என்ன இந்த ஒரு பைசா தமிழனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பைசா தமிழன்ற இதழ பெயர் மாற்றம் செஞ்சு பாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு பைசா தமிழன் வரும்பொழுது பாத்தீங்கன்னா 1907ல சென்னையில வார இதழாக வந்துட்டு இருக்கும், காலனா விலையில வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இவருடைய பேர் வந்து தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டார். சரிங்களா? மீரா அன்னம் விடு தூது, மீ ராசேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் வந்து மீரான சாட்டா நம்ம படிச்சோம், ஏற்கனவே எக்ஸாம்பிள் படிச்சிருப்போம். ராசா என்ன பண்ணிருக்காருன்னா, மீ ராசேந்திரன் ராசா அன்னத்தை தூது விட்டுருக்காரு.
எல்லாரும் அன்னத்தை தூதுட்டு இருக்காரு, தூது போ அன்ன கிளியே செல்ல கிளியே அந்த மாதிரி. சரிங்களா? சோ மீரா ராசேந்திரன் ராசா அன்னத்தை தூது விட்டாரு அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாரதியார் அவர்கள் இந்தியா விஜயா, இவருக்கு வந்து நம்ம நிறைய இவரை பத்தி படிச்சிருக்கோம், ஆனா இவருக்கு நம்ம ஷார்ட்கட் வேணாம். சரிங்களா? பெரியார் குடியரசு விடுதலை உண்மை, குடியரசு விடுதலை உண்மை கூடவே பாத்தீங்கன்னா ரிவோல்ட், தி ரிவோல்ட் அதாவது கலகம் அப்படின்னு பேரு. உண்மையா கலகத்தை பண்ணாதான் விடுதலை கிடைச்சி குடியரசு தின விழா கொண்டாட முடியும், சாக்லேட் சாப்பிட முடியும். சரிங்களா? என்னங்க உண்மை அப்படிங்கிற ஒரு இதழ், ரிவோல்ட் அப்படின்னா கலகம் தெரியும். பெரியார் என்ன பண்ணிருப்பார்னா கலகம், உண்மையா கலகம் பண்ணா விடுதலை கிடைக்கும், குடியரசு தின அன்னைக்கு கொடியேற்றிட்டு சாக்லேட் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பெர்சிவல் பாதிரியார். என்னங்க தினவர்த்தமானி, தினமும் வர்த்தகம் நடக்க வேண்டுமெனில் பர்சனலா கொஞ்சம் பணம் வேணும். பெர்சிவல் பாதிரியார் தினவர்த்தமானி. சரிங்களா? இது வந்து சாட்டா மைண்ட் வச்சுக்கிறது, தினமும் வர்த்தகம் நடக்கணும்னா பர்சனலா கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து இதுல இருந்து நான் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். Okay right. இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆத்மானாம். ஆத்மானாம் அப்படிங்கிறப்போ ழா அப்படிங்கிறது, ழா அப்படின்னா பாத்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு பேரா நமக்கு தெரியுது. சிறப்பு ழா அப்படிங்கிறது ஒரு எழுத்துல வரக்கூடிய ஒரு சிற்றரா நமக்கு தெரியுது. ஆத்மானாம் அப்படின்னா இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா மதுசூதனன். ஆத்மானாமுடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா மதுசூதனன். சரிங்களா? ழா ஓர் எழுத்துல வர்றதுனால ஆத்மா ஆத்மா மனசு நின்னுக்கும், அதனால உங்களுக்கு அது பிரச்சனை இருக்காது. பாரதிதாசன் குயில் இதழின் ஆசிரியராக நமக்கு குயில் பாரதிதாசன், பாரதியார் இவர்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான சொல்றது, அடிக்கடி இவர்களை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அதனால இவங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் தேவைப்படுது. திருவிகா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேசபக்தன் நவசக்தி. இந்த கா அப்படின்னு பேர் வந்துச்சுனாலே இவர் வந்து கதிரைவேலனார் அப்படிங்கிறவர்கிட்ட தமிழ் பயின்றார். திருவிக்கா வந்து கதிரைவேலனார் அப்படிங்கிறத கதிரை வேலனார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் ஸ்டார்ட் ஆகும். திருவிக்கா கா தேசபக்தி சக்தி, பக்தி சக்தி கா திருவிக்கா. சோ கா கான்னு வரும்பொழுது நமக்கு என்ன ஆகுதுங்க, திருவிக்காவோட பேர் மைண்டுக்கு வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் சு நெல்லையப்பர் லோகபகாரி தேசபக்தன். நெல்லு லோ ரேட்ல கிடைச்சதுன்னா தேசம் சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. நெல்லு லோ ரேட்ல கிடைச்சது அப்படின்னா, ஏன்னா நெல்லு கிடைச்சா போதும், மனிதனுக்கு உணவு தான் முக்கியம். சோ நெல்லு கிடைச்சிட்டா போதும், லோ ரேட்ல கிடைச்சா தேசம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கணும். உத்தம சோழன் கிழக்கு வாசல் உதயம். கிழக்கு பக்கம் பார்த்து வாசல் அமைச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடு உத்தமமாக இருக்கும் அப்படின்னு ஜோசிக்காரர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? கிழக்கு பக்கம் வாசல் வைத்தால் வீடு உத்தமமாக இருக்கும் அப்படின்னு உத்தம சோழன் கிழக்கு வாசல் உதயம் அப்படி சாட்ட மேல வச்சுக்கோங்க. ஞான போதினி என்னும் இதழை மூசி பூர்ணலிங்கராருடன் இணைந்து பரிதிமாற் கலைஞர் நடத்தினார். பரிதிமாற் கலைஞருடைய ஞானம் முழுமையாக, அதாவது பரிதிமாற் கலைஞருடைய ஞானம் பூர்ணமாக கிடைத்தால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த பேரை மேல வச்சுக்கோங்க. பரிதிமாற் கலைஞருடைய ஞானம் பூர்ணமாக கிடைத்தால், பூர்ணமான முழுவதாக கிடைச்சா நாடு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மெயில் வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளவுதான் இருக்குதுங்க. நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 to 12க்குள்ள இருக்கக்கூடிய இந்த இதழ்கள் ஆசிரியர்கள் இவ்வளவுதான் இருக்கு. கண்டிப்பா இதுல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு, 1 or 2 questions நமக்கு இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.